இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களுக்கு மேல் நம்மால் வாழ முடியாது என்பதை நாம் உணர்ந்தால் அது காற்றுதான் அங்கு வந்து நிறுத்தி இலவசமாக கிடைப்பதினால்தான் அதனுடைய அருமை தெரியாமல் நாம் சரியாக மூச்சு இழுத்து விட முடியாமல் நாம் அவதிப்படும்.
படுகிறோம்.
நீர் வடிதல், ஜலதோஷம் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்க மாட்டிக்கிட்டு தவிச்சுட்டு டாக்டர் கிட்ட போய் டேப்லெட் எடுத்துக்கிட்டு உள்ள போது கார்பன் டை ஆக்சைடு வெளில போது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஆக்சிஜனை தாண்டி காற்றில் உள்ள ஒரு விஷயம் பிராணா சக்தி என்பதை எத்தனை சராசரியாக ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாள்ல ஐம்பது கோடி மூச்சு விடுறான்.
பேருக்கு தெரியும்.
ஒவ்வொருக்கும் எவ்வளவு மூச்சு அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதை மெதுவாக வாங்கிவிட்டால் அவனது வாழ்நாள் கூட்ட பிடிச்சி செய்து வந்தாங்க அப்படின்னா கூற்றுவன், அதாவது எவன் அவங்க கிட்டே வரமாட்டாங்க அப்படின்றதுதான் இந்த பாட்டுடைய பொருள். ஓறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் அறுபத்தி நான்கு அதில் ஊறுதல் முப்பத்தி ரெண்டே ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகெல்லாம் போக்குவதற்கு நாடி சுத்தி பிராணாயாமங்களை முறைப்படி செய்து வந்தால் அவர்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளே.
இதையெல்லாமே வராது.
பிராணாயாமத்துல மூன்று விஷயம் இருக்குது. ரேஷகா, பூரகா, கும்பகா. ரேஷகம் என்றால் காற்றினை வெளியே விடுவது, பூரகம் என்றால் காற்றினை உள்ளே இழுப்பது, கும்பகம் என்றால் காற்றினை உள்ளே தடுத்து நிறுத்தி நாசி வழியாக செல்வதை இடகலை என்றும், வலது நாசி வழியாக செல்வதை பிங்கலை என்றும், முதுகு நரம்பு வழியாக செல்வதை சுழுமுனை நாடி என்றும் கூறுகின்றனர்.
ஒரு நாளைக்கு.
சராசரி மனிதன் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை மூச்சிழுத்து விட்டால் மட்டும்தான் நூத்தி இருபது வருஷம் அவனால வாழ முடியும். பறவையை விட வேகமானது காற்று. அந்த காற்றினை இந்த நாடி சுத்தி பிராணாயாமங்கள் மூலமாக நாம் செய்து கொண்டு வந்தால் கல்லுண்ண வேண்டா தானே களி தரும். மது குடிக்காமலே.
வணக்கம் நேயர்களே, Shiva Kalai yoga யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வணக்கம் நேயர்களே, Shiva Kalai yoga யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க உள்ள பதிவு என்னவென்று பார்த்தால் மூச்சுக்கலை, நாடி சுத்தி Pranayama. நாடி சுத்தி பிராணாயாமத்தை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது, மூச்சோடைய அருமையை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்ப நாம பதிவுக்குள்ள போலாம் வாங்க. அதாவது நாம் வாழ்வதற்கு என்னென்ன தேவை? இருக்க இருப்பிடம், உண்ண உணவு தேவை, உடுத்த உடை தேவை, அருந்த நீர் தேவை, இது அனைத்தும் தேவை. இது இல்லாமல் நம்மால் வாழ முடியுமா என்று பார்த்தால் சில பல நாட்கள் வாழலாம். ஆனால் இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களுக்கு மேல் நம்மால் வாழ முடியாது என்பதை நாம் உணர்ந்தால் அது காற்றுதான் அங்கு வந்து நிற்கிறது. ஆமாம், காற்று இல்லாமல் நாம் இரண்டு மூன்று நிமிடங்களுக்கு மேல் வாழ முடியாது. ஏன், அதற்குள்ளா ஒரு நிமிடங்களுக்கு மேல் கூட தாண்ட முடியாது. ஸோ காற்று வந்து ஃப்ரீயா கிடைக்குது. காற்று இலவசமாக கிடைப்பதினால்தான் அதனுடைய அருமை தெரியாமல் நாம் சரியாக மூச்சு இழுத்து விட முடியாமல் நாம் அவதிப்படுகிறோம். காற்றோடைய அருமை பத்தி நீங்க எப்ப தெரியுமா தெரிஞ்சுப்பீங்க?
ஒரு தேட்டருக்கு போறீங்க, படம் பார்த்துட்டு வெளில வர சொல்லதான் ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. அப்பதான் உங்களுக்கு காற்றோடைய அருமை தெரியும். ஒரு காற்று இல்லாத சூழ்நிலை உருவாகும் பொழுது மட்டும்தான் காற்றோடைய அருமை தெரியும். அதனுடைய அருமை தெரியாமல் இருப்பதனால்தான் நீங்கள் சதா தும்மலும், நீர் வடிதல், ஜலதோஷம் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்க மாட்டிக்கிட்டு தவிச்சுட்டு டாக்டர் கிட்ட போய் டேப்லெட் எடுத்துக்கிறீங்க. இந்த பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது, ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நீங்க நினைச்சீங்கன்னா மூச்சுக்கலைய ஃபாலோ பண்ணுங்க, நாடி சுத்தி பிராணாயாமங்களை பண்ணுங்க. நமது முன்னோர்கள் முனிவர்கள் மூவாயிரம் வருஷங்கள் வாழ்ந்திருக்காங்க, அதற்கு மேலும் வாழ்ந்திருக்காங்க. எப்படி வாழ்ந்திருக்காங்க? இந்த மூச்சுக்கலை நாடி சுத்தி பிராணாயாமங்களை அவர்கள் முறையாக கடைபிடித்ததினால் மட்டும்தான் அவர்கள் அவ்வளவு காலம் வாழ முடிந்திருக்கிறது. நாம் சுவாசிக்கும் பொழுது என்ன நடக்கின்றது? ஆக்சிஜன் உள்ள போது, கார்பன் டை ஆக்சைடு வெளில போது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஆக்சிஜனை தாண்டி காற்றில் உள்ள ஒரு விஷயம் பிராணா சக்தி என்பதை எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த பிராணா சக்தியை நாம் அடுத்த அடுத்தடுத்த பதிவில் காண்போம். இப்பொழுது இந்த ஆக்சிஜன் எப்படி உள்ளே செல்கிறது, கார்பன் டை ஆக்சைடு எப்படி எப்படி வெளில போகுது? காற்றில் உள்ள ஆக்சிஜன் நுரையீரலில் உள்ள நுண்குழாய்கள் வழியாக உள்ளே சென்று ஏர் செல்ஸில் கலந்து, அதாவது ரத்தத்தை ரத்தத்தோடு கலந்து உடலுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கிறது. உள் உடலில் உள்ள அழுக்குகள் அனைத்தும் கார்பன் டை ஆக்சைடு மூலமாக வெளியே தள்ளுகிறது. இதுதான் நம்ம சுவாசித்தல்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சராசரியாக ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாள்ல ஐம்பது கோடி மூச்சு விடுறான். ஒவ்வொருக்கும் எவ்வளோ மூச்சு அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டது. அதை மெதுவாக வாங்கிவிட்டால் அவனது வாழ்நாள் கூடும். அது நாம் நாடி சுத்தி பிராணாயாமங்களில் உள்ளது. மக்கள் தங்களுடைய நுரையீரல்களை சரியாக பயன்படுத்துவதே இல்லை. அவர்கள் மேம்போக்காக சுவாசிக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய வேலை இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு இது ஒரு குறையா கூறுறாங்க. சரி, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விவசாயிகள் திறந்த வெளியில நல்ல காற்றோட்டமான வசதிகள்ல இருந்தும் கூட ஆஸ்துமா ப்ராப்ளம் வருது. அதையும் தாண்டி ரன்னிங் ஓடுறாங்க, விளையாட்டு வீரர்களை சொல்றேன். இது போன்ற விளையாட்டு வீரர்களுக்கும் கூட பல்வேறு விதமான நுரையீரல் சம்பந்தமான வியாதிகள் வருகின்றன. இதையெல்லாம் போக்குவதற்கு நாடி சுத்தி பிராணாயாமங்களை முறைப்படி செய்து வந்தால் அவர்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளே வராது. பிராணாயாமத்தை நேரடியாக அடக்கியாள முடியாது.
அதனை Pranayama நாடி சுத்தி செய்வதன் மூலமாக மட்டும்தான் அடக்கியாள முடியும். பிராணன் வயப்பட்டால் உயிர், உறுதி, சுகம் யாவும் வயப்படும், இந்த உலகமே வயப்படும். பிராணாயாமத்துல மூன்று விஷயம் இருக்குது. ரேஷகா, பூரகா, கும்பகா. ரேஷகம் என்றால் காற்றினை வெளியே விடுவது, பூரகம் என்றால் காற்றினை உள்ளே இழுப்பது, கும்பகம் என்றால் காற்றினை உள்ளே தடுத்து நிறுத்துவது. இதுதான் பிராணாயாமத்தில் நடக்கின்ற ஒரு செயல். இதில் நாடி சுத்தி என்பது இடது நாசியாக மூச்சினை இழுத்து பின் வலது நாசியாக மூச்சினை வெளியே விட வேண்டும். அதாவது எப்படின்னா எட்டு கவுண்ட் இடது நாசியாக மூச்சு இழுத்து பதினாறு கவுண்ட் வெளியே விடணும். அதே போல எட்டு கவுண்ட் இந்த பக்கம் மூச்சு இழுத்து இந்த பக்கம் பதினாறு கவுண்ட் வெளியே விடணும். இது போன்று செஞ்சீங்கன்னா இதற்கு பெயர் நாடி சுத்தி, நாடிகளை சுத்தம் செய்வது. இதுல மூச்சு வந்து உள்ள நிறுத்துவதில்லை. இடது நாசி வழியாக செல்வதை இடகலை என்றும், வலது நாசி வழியாக செல்வதை பிங்கலை என்றும், முதுகு நரம்பு வழியாக செல்வதை சுழுமுனை நாடி என்றும் கூறுகின்றனர். ஒரு நாளைக்கு சராசரி மனிதன் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை மூச்சிழுத்து விட்டால் மட்டும்தான் நூத்தி இருபது வருஷம் அவனால வாழ முடியும். அதற்கு மேல விட்டால் வாழ்நாள் குறையும். மூச்சு இழுத்து விடும் பொழுது பன்னெண்டு அங்குலம் வெளியே செல்கிறது, எட்டு அங்குலம் தான் உள்ளே செல்கிறது, நான்கு அங்குலம் வீணாகிறது. சாப்பிடும் பொழுது பதினெட்டு அங்குலமும், நடக்கும் பொழுது இருபத்தி நாலு அங்குலமும், ஓடும் பொழுது நாற்பத்தி ரெண்டு அங்குலமும், போகம் செய்யும் பொழுதும் தூங்கும் பொழுதும் ஐம்பது முதல் அறுபது அங்குலமும் வீணாகிறது. இதனால அவங்களுடைய ஆயுஸ் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது வயசுக்கும் குறைவாக வந்து விடுகிறது. திருமூலர் திருமந்திரத்தில் நமக்கு நாடி சுத்தி பிராணாயாமங்களை பற்றி விளக்கியுள்ளார். ஓருதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் அறுபத்தி நான்கு அதில் ஊறுதல் முப்பத்தி ரெண்டே ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூரகம் பதினான்கு மாத்திரை பூரகம், அதாவது மூச்சினை உள்ளுக்கு இழுத்தல், இடகலையால பதினான்கு மாத்திரை உள்ள இழுக்கணும். அறுபத்தி நான்கு மாத்திரை உள்ளே தடுத்தல், காற்றினை உள்ளே இழுத்த காற்றினை அறுபத்தி நான்கு மாத்திரை உள்ளே தடுத்தால் அது கும்பகமாகும். முப்பத்தி ரெண்டு மாத்திரை வலது மூக்கு வழியாக நாம் காற்றை வெளியே விடும் பொழுது அது முப்பத்தி ரெண்டு வெளியே விடும் பொழுது மாறுதல் கண் ஒன்றின் வஞ்சகமாமே. அதாவது இது போல மாத்தி மாத்தி பண்ணீங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்நாள் நீடிக்கும். புள்ளினும் மிக்க புறவியை மேற்கொண்டால் கல்லுண்ண வேண்டா தானே கலிதரும், துள்ளி நடப்பிக்கும் சோம்பல் தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோருக்கு. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பறவையை விட வேகமானது காற்று. அந்த காற்றினை இந்த நாடி சுத்தி பிராணாயாமங்கள் மூலமாக நாம் செய்து கொண்டு வந்தால் கல்லுண்ண வேண்டா தானே களி தரும்.
மது குடிக்காமலேயே ஒரு மது குடித்தவன் எப்படி ஆனந்தமாக துள்ளி நடப்பானோ அது போல இந்த பிராணாயாமங்களை செய்து வந்தால் அவங்க வந்து புத்துணர்ச்சி ஆகி துள்ளி குதிப்பாங்க அப்படின்றத அந்த பாடலுடைய பொருளா நமக்கு சொல்லியிருக்காரு. இந்த உண்மையினை உணர்வுடையோர் புரிந்து கொள்ள வேண்டும். வலியினை வாங்கி வயத்தில் அடக்கி பளிங்கொத்த காயம் பழுக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வலியினும் வேட்டு வலியனுமாமே. அதாவது இந்த நாடி சுத்தி பிராணாயாமங்களை ஒருவன் செய்து கொண்டு வந்தால் அவனது உடல் பார்த்தீங்கன்னா பழுக்கினும் பிஞ்சாம், அதாவது வெளியில் உள்ள தோற்றம் வந்து வயதான முதிர்ந்த தோற்றமாக இருந்தாலும் உள்ள பார்த்தீங்கன்னா அவங்க எங்க இளமையாகவே இருப்பாங்க. தெளிய குருவின் திருவருள் பற்றால் வலியினும் வேட்டு வலியனுமாமே. தெளியின் குருவின் திருவருள் பெற்றால்னா இங்க சிவனுடைய அருளோடு நாம் செய்து வர வேண்டும் என்பதுதான் சொல்லுகிறார். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அது ஆகுமே. அதாவது ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் அப்படின்னா நாடி சுத்தி பிராணாயாமங்களை செய்து கொண்டு வந்தால் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியாகும் ஆகுமே. இந்த காற்றை பிடிச்சி செய்து வந்தாங்க அப்படின்னா கூற்றுவன், அதாவது யமன் அவங்க கிட்டே வரமாட்டாங்க அப்படின்றதுதான் இந்த பாட்டுடைய பொருள்.